என்ன ராகவ் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. ஆனால் சுந்தரி முரளி ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்கே லாவண்யா பார்க்குறாங்க, எப்படியாவது ராகவை போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே அப்படியே கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களை போகலாம் விட முடியாது, நீங்கள் எனக்கு ஒரு முடிவு சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. இங்கே பாரு, போ லாவண்யா, போயிட்டு என்னோட ஃபோன் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு ஃபோன் அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. இல்லை, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ தான் இவங்க போவாங்க, இவங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. அதை கேட்டோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க லாவண்யா. ஐயோ போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே கண்ணை காட்டுறாங்க அந்த ரவுடிங் கிட்ட, நீங்க கிளம்புங்க அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இப்ப கிளம்புறீங்களா இல்ல போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணவா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்க பாருங்க, எல்லாமே நாங்க சரி பண்ணி விட்டோம், நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. அங்கேருந்து அந்த மூணு பேருமே போறாங்க. போனோடனே அப்படியே டென்ஷனா வராரு. வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. என்ன இவ்வளோ இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. இங்க பாரு, நீ வந்து டென்ஷன் ஆகாத சரியா அப்படின்னு லாவண்யா சொல்லிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு மட்டும் போயிடவே கூடாது, அந்த ஞாபகம் வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வெளியே போறாரு. போனோடனே ஃபைல் எல்லாம் கீழே கொட்டுது. அதை எல்லாமே அடுக்கி எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அபியோட ஞாபகம் வந்துடுச்சு. அபி கிட்ட சொன்னது யோசிச்சு பாக்குறாரு. இங்க பாரு, கண்டிப்பா கல்யாணத்துக்கு போகலாம், நிச்சயதார்த்தத்துக்கு போகலாம், நான் வரேன் அப்படின்னு சொன்னது. அப்படியே ஓடி வராரு உள்ள ரூம்குள்ள. அப்படியே லாவண்யாவை இடிச்சிட்டு ஓடி வராரு. என்ன ராகவ், எதுக்காக இவ்வளோ ஸ்பீடா ஓடி வர, என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓடி வந்து அப்படியே ஃபோனை எடுக்கிறாரு. எடுத்து டைமை பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஐயோ டைம் ஆயிடுச்சு லாவண்யா, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக ஓடி வராரு. ஐயோ மேரேஜுக்கு போகணும்னு அபி சொன்னாலே இப்படி மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக வராரு. அதை பார்த்தோன்னே லாவண்யா அப்படியே டென்ஷன் ஆக்குறாங்க. என்ன இது, நாம போட்ட பிளான் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, ராகவ் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அங்கே வந்து அப்படியே டென்ஷனாக ஓடி வந்து நிற்கிறாரு. நின்ன உடனே என்ன என்ன ராகவ், எதுக்காக நீ இவ்வளோ டென்ஷன் ஆகிற, முதல்ல டென்ஷனை குறை அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ம் இல்லை இல்லை டைம் ஆயிடுச்சு, நான் மறந்துட்டேன், கொஞ்சம் மீட்டிங் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்துட்டல்ல, நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே முரளிக்கும் அவங்களுக்கும் அப்படியே கோவமா வருது, சுந்தரிக்கும். என்ன இவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாவண்யா என்னதான் அங்கே பண்ணிட்டு இருக்கா, எந்த வேலை கொடுத்தாலும் ஒழுங்கா பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. நீ போய் அபிகிட்ட பேசு, அபிதான் ரொம்ப டென்ஷனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. நான் போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. போனோடனே அபி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்ன முருகா, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க போறதில்ல முருகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டு வலையில கழட்டுறாங்க. அதுக்குள்ள கரெக்டா கையை வந்து பிடிச்சிட்டாரு ராகவ். கையை பிடிச்சிட்டு வலையெல்லாம் கழட்டாத அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க நீங்க என்ன ஆச்சு உங்க மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்ல இல்ல மீட்டிங்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ வா போலாம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க எனக்கு ரொம்ப நீங்க ஏதோ பொய் சத்தியம் பண்ணிட்டீங்களோ நான் நினைச்சேன், நீங்க வரல அதான் உங்களை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி சரி வா, நான் போய் ரெடி ஆகிறேன் அப்படின்னு போயிட்டு ராகவ் ரெடி ஆகுறாரு. அழகா ப்ளூ கலர் ஜிப்பா எல்லாமே போட்டுட்டாரு. போட்டு வெளியே வராரு. ராகவ் ரெடி ஆயிட்டான், வாங்க வாங்க போலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா கிளம்புறாங்க. ஆனா சுந்தரி முரளி ரெண்டு பேருமே அப்படியே கடுப்பாக்குறாங்க. என்னதான் இங்க நடக்குது, இவன் வரக்கூடாதுன்னு நினைச்சா கரெக்டா வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா எல்லாருமே கிளம்புறாங்க. அங்க மண்டபத்துல அப்படியே டென்ஷனா இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. என்ன இது, அபி இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாரு, ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அக்கா அவங்க ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. வந்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வந்துட்டே இருக்காங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அபி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ரஞ்சிதா வராங்க. வந்தவுடனே வாங்க சித்தப்பா சித்தி அப்படின்னு சொல்லிட்டு போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. எங்க அபி எங்க இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல இல்ல அவ வந்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி மணி உள்ள போ அப்படின்னு உள்ள போறாங்க. அங்கேருந்து ரஞ்சிதா ரஞ்சிதாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவுடனே அப்படியே பாக்குறாங்க. எங்க உங்க பொண்ணெல்லாம் காணும், நாங்க வீட்டுக்கே வந்து பத்திரிக்கை வச்சோம் இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்களா வந்துட்டே இருக்காங்க, கொஞ்சம் மாப்பிள்ளைக்கு வேலை இருக்கு. ஓ அவர் தான் சரியா மூஞ்சி கொடுத்தே பேசவே இல்லையே, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, அவரு பெரிய தொழில் பண்றாரு, அவருக்கு நிறைய வேலை இருக்கும், அவர்லாம் உடனே எல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்றாங்க. எதுக்குடி நீ ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவோட அப்பா கூட்டிட்டு உள்ள போறாரு. அப்படியே பாக்குறாங்க, எப்படியாவது அபி வந்துடணும், எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஓ ராகவுக்கும் அபிக்கும் பிரச்சனை இல்லை, அதனால வராங்களா இல்லையான்னு தெரியல, வரட்டும் ராகவ், கண்டிப்பா இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிடணும், அபிக்கு தெரியாம ராகவ் கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அபி எல்லாருமே சேர்ந்து வராங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு ஆண்டாளத்தை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு யோசிக்கிறாங்க, எப்படியாவது ராகவ் கிட்ட பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் அப்படியே போறாரு. போயிட்டு தனியா நின்னுட்டு இருக்காரு. நின்னுட்டு அப்படியே ஃபோன் பேசிட்டே இருக்காரு. அப்ப ஆண்டாளத்தை அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட போறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, இங்க பாருங்க உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சொல்லுங்க என்ன அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்ல உங்களுக்கும் அபிக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்குள்ள அபி வந்துட்டாங்க. வந்துட்டு ஆண்டாளத்தை தோள் மேல அப்படியே கை வைக்கிறாங்க. என்ன அத்தை என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லம்மா, நான் சும்மா தான் மாப்பிள்ளை கிட்ட பேச வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி என்னங்க நீங்க அப்படி போய் ஃபோன் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆண்டாளத்தை மேல அப்படியே கோவப்படுறாங்க. எதுக்காக நீங்க அவர்கிட்ட தனியா பேசுறீங்க, என்ன பண்றீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபிக்கு கோவமா வருது. இல்ல அபி ஒன்னும் இல்ல அபி அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னும் இல்லையா, எங்க ரெண்டு பேர் பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தானே தனியா வந்து அவர்கிட்ட பேசுறீங்க. இங்க பாருங்க அத்தை, என்ன கேட்காம ஏதாவது ஒண்ணு பண்ணீங்க அப்புறம் அவ்வளவுதான், நான் என்ன பண்ணுவேனே உங்களுக்கு தெரியாது, இனிமே அவர்கிட்ட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு அபி அப்படியே கோவப்படுறாங்க. சரி அபி சரி நீ கோவப்படாத அபி, நான் எதுவும் பண்ணல அபி அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள கரெக்டா முரளி சுந்தரி ரெண்டு பேருமே வராங்க. அவங்கள பார்த்தோன்னே ஆண்டாளத்தை அப்படியே வேற மாதிரி பேசுறாங்க.
அபி என்னம்மா நீ சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்து கொடுமா, நீ பெத்து கொடுத்தா அதை நாங்கள் சந்தோஷமா வளர்ப்போம்ல, ரொம்ப தள்ளி போடாதம்மா அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்றாங்க. அதை கேட்டோடனே முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. சுந்தரியும் அப்படியே கோவப்படுறாங்க. இல்ல அத்தை, இப்போ அனு இருக்கால்ல, அவளுக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் நாங்கள் பெற்றுக்கலான்னு இருக்கோம், அது வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க அபி. அதை கேட்டோடனே அப்படியே சுந்தரிக்கு கடுப்பாகுது. ஹம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போறாங்க. சுந்தரி போறத பார்த்தோடனே அப்படியே சந்தோஷப்படுறாங்க ஆண்டாளத்தை அபி ரெண்டு பேருமே பயங்கரமா சிரிக்கிறாங்க. நல்லா வெறுப்பேத்தி விட்டுருக்கோம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்டோடனே அப்படியே சுந்தரி கடுப்பாகுறாங்க. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. பாத்தியா முரளி, பாத்தியா அந்த ஆண்டாள் எவ்வளவு திமிரா பேசுறா பார், அதுவும் குழந்தை பிறக்கணுமா, அணுக்கு பிறக்கணுமா, அபிக்கு பிறக்கணுமா, விட்டுருவனா நானு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாரத்த, இங்க என்ன வில்லத்தனம் பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணுங்க, உங்களால முடியும் அப்படின்னு சொல்றாரு. நானும் என்ன பிளான் பண்ணலான்னு யோசிக்கிறேன், கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. சரி சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கிருந்து போறாங்க. போனோடனே அங்க நிச்சயதார்த்தத்துல எல்லாருமே எல்லாமே எல்லாரும் குழந்தைங்கெல்லாம் விளையாடிக்கிட்டே இருக்காங்க. விளையாடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு குழந்தை மட்டும் அந்த தாம்பூல தட்டுல இருந்து ஒரு பாக்ஸ் எடுக்குது. அதை அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சுந்தரி கிட்ட வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்றாங்க, என்னம்மா இதை எடுத்திருக்கியா? சரி சரி, நாம இதை ஒளிய வச்சு விளையாடலாமா? நீ என்ன பண்ற, நான் ஒரு பேக் சொல்றேன், அந்த பேக்ல எடுத்துட்டு போய் இந்த டப்பாவை போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி சரி, இங்க பாரு, எப்பயாவது கிடைச்சதுன்னு யாராவது சொன்னா கூட நீ தான் போட்டேன்னு சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீ சொன்ன விளையாட்டுல தோத்துருவேன்னு சொல்றாங்க. ஆ சரி சரி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பா டப்பாவை எடுத்துட்டு போயிட்டு அபியோட வீட்டுல இருக்கவங்கள அந்த பேக்ல போட்டுடுது. போட்டுட்டோன்னே அப்படியே சுந்தரி பாக்குறாங்க. நல்லா மாட்டினீங்க, அவமானப்பட போறீங்க, அசிங்கப்பட போறீங்க, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்க போறேன் அப்படின்னு சுந்தரி பயங்கரமா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ரஞ்சிதாவோட அம்மா அப்பா எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க, இவர் என்னோட வீட்டுக்காரு, இவங்க அத்தை, எல்லாருமே அபி எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணிட்ட உடனே எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சரி இந்த சந்தோஷத்தோட ஒரு ஆட்டம் போட்டுடலாமா அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. ஆ போட்டுட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் ஆட சொல்றாங்க. ராகவ் ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. ரஞ்சிதாவும் டான்ஸ் ஆடுறாங்க. அபி அனு எல்லாருமே பயங்கர சந்தோஷமா அப்படியே குத்தாட்டம் போடுறாங்க. டான்ஸ்லாம் ஆடுறத பார்க்கும்போது அப்படியே வயிறு எரியுது முரளிக்கு. அப்படியே பார்க்கறாரு. பார்த்த உடனே சுந்தரிக்கும் கடுப்பாகுது. இவங்க எப்படி டான்ஸ் ஆடுறாங்க, கல்யாணத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த லாவண்யாவை வச்சு பிளான் போட்டா எல்லாமே ஒண்ணுமே இல்லாம போச்சு. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவம் வருது முரளிக்கு. கடுப்பாகிறாரு, அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அங்கிருந்து அபி போறாங்க. போயிட்டு சாரியை கொடுக்குறாங்க. இங்க பாரு, உனக்காக நான் டிசைன் பண்ண சாரி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சூப்பரா இருக்கா அபி, ரொம்ப நல்லா இருக்கு, ப்ளூ கலர்ல ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்க, இதை தான் நான் கல்யாணத்துக்கு கட்டிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்தோன்னே யோசிக்கிறாரு, ஓ அபி நீ புடவை கொடுத்துருக்கியா, விட்டுருவனா நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. போயிட்டு சுந்தரி கிட்ட சொல்றாரு, அத்தை இப்போ ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சொல்லு என்ன அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. இங்க பாருங்க, அபி வந்து அந்த ரஞ்சிதா இருக்கால அவளுக்கு புடவை டிசைன் பண்ணி கொடுத்துருக்கா. அந்த புடவைய கட்டவே கூடாது, ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அபியை அசிங்கப்படுத்தணும், கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு முரளி சொல்றாரு. சரி பண்ணலாம் நீ சொன்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்றாங்க. இங்க பாரத்த, அந்த பொண்ணு ரஞ்சிதாவோட அவங்க அம்மா அந்த ரூம்ல தான் இருக்காங்க, நான் பார்த்துட்டேன். நாம ரெண்டு பேரும் வெளியே நின்று அப்படியே சாட மாடையா நம்ம பேசலாம், நம்ம பேசுறத வச்சு அவங்க அந்த அங்க போய் அந்த புடவைய வாங்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. ஆ சரி சரி நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து வெளியே நிக்கிறாங்க. வெளியே நின்று அப்படியே பேசுறாங்க. என்ன இது, வடிவுக்கு அறிவே கிடையாதா? அவங்க பொண்ணு ரஞ்சிதாக்கு இந்த அபி வந்து புடவை கொடுத்துருக்கா, அபி ராசியே இல்லாதவ, அவ கொடுத்த புடவைய கட்டிக்கிட்டு இருக்கா, இவ நல்லாவா இருக்க போறா அப்படின்னு பேசுறாங்க. ஆமா ஆமா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் அப்படியே பொம்பளை வயசுலயே பேசுறாரு. பேசிட்டு அப்படியே அங்கிருந்து போறாங்க. இது எல்லாமே ரஞ்சிதாவோட அம்மா வடிவு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டுட்டு யோசிக்கிறாங்க, கண்டிப்பா இந்த புடவைய நம்ம பொண்ணு கட்டவே கூடாது, கட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா எங்க இருக்காங்கன்னு தேடி ரூமுக்கு வராங்க. வந்து பாக்குறாங்க. என்னம்மா இந்த புடவை நல்லா இருக்கா, ப்ளூ கலர்ல என்னோட ஃப்ரெண்டு எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்காமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே வடிவுக்கு கோவமா வருது. இங்க பாரு, இந்த புடவையெல்லாம் நீ கட்டக்கூடாது, நான் உனக்கு என்ன புடவை கொடுத்தனோ அதை தான் நீ கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க, உன் பேச்செல்லாம் நான் கேட்க முடியாது, எனக்கு இந்த புடவை தான் பிடிச்சிருக்கு, இதை தான் நான் கட்டிக்கிட்டு வருவேன் அப்படின்னு ரஞ்சிதா அப்படியே அடம் பிடிக்கிறாங்க. அப்படியே கோவமா வருது. அங்கேருந்து அப்படியே வராங்க. வந்த உடனே ரஞ்சிதாவோட அப்பா கிட்ட சொல்றாங்க, அங்க பாருங்க உங்க பொண்ணுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, அந்த அபி கொடுத்த புடவையை கட்டிட்டு இருக்கா, நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்றா, எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்றாங்க. சரி விடு, அவளுக்கு பிடிச்சிருக்கு கட்டியிருக்கா, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, இது ஃபங்க்ஷனு, இங்க எல்லாரும் வந்திருக்காங்க, ஏதாவது பேசி ஏதாவது பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. இருங்க நான் விடவே மாட்டேன், என்ன பண்ண போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்க. அங்க எல்லாருமே இருக்காங்க. அப்படியே ரஞ்சிதா சாரியை கட்டிட்டு வராங்க. வந்த உடனே அப்படியே கோவம் வருது. அங்கேயே அப்படியே கத்துறாங்க, இங்க பாரு இந்த புடவையை, இந்த புடவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா அப்படி சொல்ற, எதுக்காகம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரஞ்சிதாவுக்கு அப்படியே கோவமா வருது. இல்ல அந்த அபிக்கு ராசியே இல்லாதவ, அவ கொடுத்த புடவையை நீ எதுக்கு கட்டின அப்படின்னு சொல்றாங்க. அங்க கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே பாக்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது. என்ன பேசிட்டு இருக்கீங்க, அபி யார் தெரியுமா, என்னோட பொண்டாட்டி. அபியை பத்தி தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, நீங்க எப்படி அபி ராசி இல்லாதவன்னு சொல்லுவீங்க அப்படின்னு ராகவ் அப்படியே கத்துறாரு. இங்க பாருங்க, நீங்க சொன்னதுக்கு அபி கிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே பாக்குறாங்க. வடிவு எதுவுமே சொல்லவே இல்லை. மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையா அப்படின்னு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. ஏண்டி இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இரு, நான் சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவோட அப்பா சொல்றாரு.
அப்படியே பார்க்குறாங்க. அபி என் பொண்டாட்டின்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமா அப்படியே பார்க்குறாங்க ராகவி. அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. இதான் லாஸ்ட்டு, இப்போ மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையா அப்படின்னு ராகவ் அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அபியோட அம்மா அப்பா எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. வடிவால எதுவுமே பேசவே முடியல. அப்படியே அசிங்கப்பட்டு அப்படியே நிற்கிறாங்க. உடனே அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிட்ட வந்து வடிவு கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக என் பொண்ணை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, அதுவும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சதால தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோட மாப்பிள்ளை எல்லாருமே வந்திருக்கோம். இங்கே எல்லார் எதற்கும் என் பொண்ணை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, என் பொண்ணு ராசி இல்லாதவன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா, எதுக்காக நீங்கள் இப்படி அனாவசியமாக வார்த்தையை விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, தயவு செய்து கோவப்படாதீங்க, எங்கள் அம்மா பண்ணதெல்லாம் தப்பு தான், எனக்கே தெரியுது. எங்கள் அம்மா எதை எங்கே பேசணும்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பேச மாட்டாங்க அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னோட முகத்தை பார்த்து மட்டும் தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் உங்கள் அம்மா பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் ஊரை கூப்பிட்டு வச்சு என் பொண்ணு அசிங்கப்படுத்துறது உங்கள் அம்மாவுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாரு, கோவப்படாத, கொஞ்சம் அமைதியாக இரு, நிதானமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. அவங்க அத்தைக்கும் கோவம் வருது. என்னம்மா என்ன பேசிட்டு இருக்க நீ, நீ வந்து கூப்பிட்டதால தானே நாங்கள் வந்தோம், இந்த இடத்துல இப்படி தானே பேசுவியா, என் பொண்ணு ராசி இல்லைன்னு உனக்கு யாரும்மா சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், பார்த்தது ஒரு மாப்பிள்ளை, இப்போ ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கா, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, யார் யார் கூட வாழணும்னு சொல்லிட்டு நீயும் நானும் சேர்ந்து முடிவு பண்ண போகிறதுலாம் இல்லை, அந்த கடவுள் தான் முடிவு பண்ணணும். இந்த மாப்பிள்ளை தான் வரணும்னு அபிக்கு இருக்கு, அதனால அவரை தான் அவ கல்யாணம் பண்ணியிருக்கா. உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், நீ எதுக்காக அனாவசியமாக வார்த்தையை விடுற, எதுக்காக எல்லார் மனசையும் நீ காயப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்துக்கு அப்படியே கோவம் வருது. இங்கே பாரு அபி, இனிமே இந்த இடத்துல நாம இருக்கவே வேண்டாம், இந்த வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படி ரஞ்சிதா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அபி கிட்ட போயிட்டு, அபி அபி நீ போயிடாத அபி, நீ எனக்கு கல்யாணத்துக்கு இரு அபி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கெஞ்சுறாங்க. இல்லை ரஞ்சிதா, கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரஞ்சிதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா, இந்த கல்யாணம் நான் பண்ணிக்கணும்னா நீ அபி கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. என்னடி அவளுக்காக என்ன வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க வடிவு. ஆமாம், நீ தானே தப்பாக பேசின, நீ பேசுறதுக்கு நீ தான் மன்னிப்பு கேட்கணும், இல்லை இந்த கல்யாணமே நான் பண்ணிக்க மாட்டேன், அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே வடிவு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே வராங்க, வந்து அபிகிட்ட மன்னிச்சிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே ராகவ் அபி எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி அபின்னு இல்லை யாரையும் மனசையும் நோக நோக்கிற மாதிரி நீங்கள் பேசவே கூடாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி வாங்க வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டோடனே அனு கூப்பிடுறாங்க அபியை, இங்கே வா அபி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு பேசுகிறாங்க. அவங்க பேசுனது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை அனு, நான் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இங்கே பாரு ராகவ பாத்தியா எப்படி பேசினாருன்னு பாத்தியா, உன்னை விட்டு கொடுக்காம ஏன் பொண்டாட்டியை கேட்கறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்டாரு, அதுவும் மன்னிப்பு வேற கேட்க வச்சிருக்காரு, சூப்பர்ல. நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக நீ ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போறீங்கன்னு எனக்கு தோணுது, எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு அபி அப்படின்னு அனு சொல்கிறாங்க.
அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பயங்கரமா சந்தோஷத்தோட இருக்காங்க. அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சரி வான்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ராகவியும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே பாரு அபி, அவங்க பேசுனது நீ ரொம்ப ஹர்ட் ஆயிட்டியா என்ன, அதெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே யோசிக்கவே இல்லைங்க, ரொம்ப thanks அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை, எல்லார் எதிர்க்கும் என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்கல்ல அதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உண்மையிலேயே நீ என்னோட பொண்டாட்டி தானே, அதை தான் நான் சொன்னேன், இதில் என்ன இருக்குது, நீன்னு இல்லை யார் அவமானப்படுத்தினாலும் நான் இப்படி தான் பேசியிருப்பேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை, எப்போ பார்த்தாலும் வீட்டில் என்னை திட்டிகிட்டே இருப்பீங்க, ஒரு ராக்கி பாய் மாதிரி நடந்துகிட்டே இருப்பீங்க, ஜெயிலர் மாதிரி இருப்பீங்க, ஆனால் உங்களால் எப்படி இப்படிலாம் நடந்துக்க முடியுது, நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களான்னு எனக்கு அப்பப்போ ஆச்சரியமாக ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. சரி சரி, கல்யாணத்துக்கு தானே வந்தேன், உன்னோட ஃப்ரெண்டு கல்யாணத்தை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட அபி ராகவ் எல்லாருமே கல்யாணத்துக்கு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே முரளி போறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, என்ன அத்தை என்ன இது, நம்ம எந்த பிளான் போட்டாலும் அது ஏதாவது ஒன்று சொதப்பிடுது, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, அந்த கல்யாணம் நல்லா நடக்க போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இல்லை ராகவ், இதில் ஒரு ஒரு ஒன்று நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. என்ன அத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு முரளி. அதுவா ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை இருந்ததா, அது ஒரு பாக்ஸ் வச்சிருந்தது, நகை பாக்ஸ் நினைக்கிறேன், அதை கொண்டு போயிட்டு அபியோட சொந்தக்காரங்க பேக்கில் போட சொல்லிட்டேன், அதை கண்டிப்பாக வடிவு தேடுவா, கடைச்சா எல்லார் பேக்கையும் செக் பண்ணும்போது நல்லா அசிங்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுந்தரி சொல்கிறாங்க. உண்மையாக அத்தை இப்படியா பண்ணியிருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. பொண்ணுக்கு எல்லாருமே சேர்ந்து நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. வைக்கும் போது அபி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரா வந்து நலங்கு வைங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. அவங்கவுங்க முறைப்படி ஒவ்வொருத்தவங்க வந்து வைக்கிறாங்க. அடுத்தது அபியும் வராங்க. வந்து நீயும் வெய் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே வடிவுக்கு அப்படியே கோவமா வருது. எதுக்காக அடிக்கடிக்கு இவளை கூப்பிட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கடுப்பாக்குறாங்க. அபியும் வராங்க. வந்துட்டு அழகா நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. ஒவ்வொருத்தரா அனு எல்லாருமே வந்து வைக்கிறாங்க. வச்சிட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாரு அபி, நீ மனசில் எதையும் வச்சுக்காத சரியா, நீ இங்கே தான் இருக்கணும் புரியுதா, அம்மா சொன்னதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடு, அதை இன்னுமா நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு ரஞ்சிதா கிட்ட சொல்கிறாங்க. நான் இருந்து உன் கல்யாணத்தெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போவேன், நீ ஏன் என்னை போக சொன்னா கூட கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே ஓரமாக வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தராக வந்துட்டு எல்லாமே வ நலங்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வடிவோட அம்மா அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு தட்டில் இங்கே ஒரு பாக்ஸ் இருந்தது எங்கே காணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே சுந்தரி முரளி ரெண்டு பேருமே பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. நம்ம நினச்சது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் அந்த பாக்ஸை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி எல்லாத்துலேயுமே தேடுறாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்து தேடு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. எல்லா இடத்தையுமே தேடுறாங்க. அந்த தட்டு எல்லாத்தையுமே தூக்கிட்டு தேடி தேடி பார்க்குறாங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. ஐயோ எங்கே போச்சுன்னு தெரியலையே, காணுமே, அதில் நகை இருந்ததே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க.
அபி, அனு எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட பேக்கையும் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன சுந்தரி, என்ன பேசிகிட்டு இருக்க? நீ எங்கே வந்திருக்க? ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்க, அங்கே எல்லாரும் வந்திருக்காங்க. ஒரு பொருளை காணோன்னா எல்லாரோட பேக்கை செக் பண்ணுவாங்களா? உனக்கு ஏதாவது யோசிக்கிறியா இல்லையா? எப்படி நீ இப்படி பேசுவ அப்படின்னு பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. ஆ நான் என்ன சொன்னேன்? சாதாரணமாக தான் சொன்னேன். ஒரு நகை காணோன்னா எல்லாரோட பேக்கை தான் செக் பண்ணணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டிக்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. இங்கே பாரு சுந்தரி, உனக்கு யோசிக்காமலே நீ பேச மாட்டியா? தயவு செய்து சொல்கிற, வாயை மூடிட்டு அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், பேக்கை தான் செக் பண்ணணும் அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க. என்னம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க? பேக்கை செக் பண்ண போறியா? யார் பேக்கம்மா செக் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கேட்குறாங்க. ஆ நம்ம சொந்தக்காரங்க வந்திருக்காங்கல்ல, அபி அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே சொந்தக்காரங்க தானே, ஃபஸ்ட்டு இவங்க பேக்கை நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அபிக்கு ராகவுக்கு எல்லாருக்குமே கோவம் வருது. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இப்போதான் அபி மேலே பழி போட்டீங்க, அடுத்தது நகையை காணும்னு சொல்லிட்டு பேக்கை செக் பண்ண போறீங்களா? இதுக்கு தான் இங்கே வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க? நகை போனால் கூட பரவாயில்லம்மா, தயவு செய்து அமைதியாக இருமா, அந்த கல்யாணம் ரொம்ப முக்கியமா, எல்லாரையும் நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்காதம்மா அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, சும்மா ஒன்றும் இல்லை, நகை சும்மா ஒன்றும் இல்லை, அதை நம்ம தேடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ பண்ணுறது எதுவுமே சரியா இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ரஞ்சிதா. என்னடி சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? நான் அப்படி தான் தேடுவேன், பேக்கில் தேடினா தான் நம்ம செக் பண்ணுவோம், அவங்க எடுக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் பண்ணாதம்மா அப்படின்னு ரஞ்சிதா அப்படியே கத்துறாங்க.